Hi friends, advance happy new year எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு கேக்கு செய்ய போகிறோம். மூணே மூணு பொருளை வச்சு ஒரு கேக்கு செஞ்சிடலாம் வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவா, பால், ஜீனி, 3 பொருள் தான் வச்சு செய்ய போகிறோம். பாக்கி எதுவுமே இல்லை. வாங்க பார்க்கலாம். நான் ஏற்கனவே இப்போ என்ன கேக்கு ஏற்கனவே கிறிஸ்மஸுக்கு ப்ளம் கேக் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், இதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்குவோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு கப்பு ரவா எடுத்துக்கலாம். சின்ன ரவாவாக இருந்தால் அப்படியே சேர்த்துங்க. கொஞ்சம் பெரிய ரவாவாக இருந்தால் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போட்டுங்க. இது பாருங்க, குட்டி ரவாவாக தான் இருக்குது. இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப்பு ரவாவுக்கு அரை கப்பு நம்ம ஜீனி எடுத்துக்கிட்டோம்னா போதும். அரை கப்பு ஜீனி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த அரை கப்பு ஜீனியை அதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப இது இல்லாமல் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு கால் ஸ்பூனு நம்ம சோடாப்பு தான், பலவார சோடா போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு கப்பு ரவாவுக்கு வந்து ஒரு கப்பு பால், நம்ம பச்சை பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுங்க. ஏன்னா சோடாப்பு போட்டுருக்கோம், அதனால் நல்லா எல்லாத்தையும் சேரணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலக்கி விட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் அந்த ரவா நல்லா ஊறி வரும். இப்போ ஊறட்டும், அப்புறமா நான் காமிக்கிறேன். ரவா பாருங்கள் எப்படி ஊறி கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள், தெரியுதா? இதை இப்போ நம்ம நெய் தடவி பட்டர் ஷீட் என்கிட்ட இல்லை, நான் அந்த ஏற்பாடு ஷீட்டு தான் ஒன்று போட்டிருக்கேன். போட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் பாதாம் பருப்பு இருந்துச்சுன்னா மேலே டெக்கரேஷன் வேணால் பண்ணிடுங்க. நான் கொஞ்சோண்டு திருவி தான் போட போகிறேன். திருவி போட்டு இது ரொம்ப நேரம்லாம் இருக்க வேண்டியதில்லை, ஒரு அரை மணி நேரம் வச்சோம்னா போதும். நம்ம குக்கரில் நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கேக் வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சு அதுக்குள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மண் போட்டிருக்கேன். இப்போ அதுக்குள்ளே வச்சிடலாம். நம்ம ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு 3 பொருட்கள் தான் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வச்சு சிம்பிளாக ஒரு கேக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு பெல்ட்டை எடுத்துகிட்டு எப்பொழுதும் கேக்கு மூடுறது மாதிரி மூடிக்கலாம். விசிலும் போட வேணாம், பெல்ட்டும் போட வேணாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குக்கரை. அப்பா சுட்டுக்கிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அழகாக சிம்பிளாக செஞ்சேன், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கிட்டு குத்தி பார்த்துடலாம். நல்லா லாஸ்ட் வரையும் விடுற மாதிரி வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வெளியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு அப்புறமா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம கேக் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ நான் அந்த ஒரு மாதிரி ஒரு கத்தி வச்சுக்கிட்டு 4 பக்கமும் எடுத்து விட்டுக்குவோம். கொஞ்சம் நல்லாவே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டு அவ்வளோதான். எடுத்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம கவுத்துடலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். லைட்டாக அப்படி தட்டிக்குவோம். இப்போ எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. இப்போ மேலே உள்ள பேப்பரை சூப்பராக வந்துடுச்சு. அழகாக சிம்பிளாக கேக்கு போட்டாச்சு. வாய்க்கு ருசியாக போட்டாச்சு. வெறும் பால், வெறும் பால். நான் வந்து பசும்பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பசும்பால் இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா பாக்கெட் பால் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பிரட்டிக்கலாம். என்ன சொல்லணும்னு சொல்லி கேக்கு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். திங்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேக்கை வெட்டிடலாம். வீட்டில் பிள்ளைங்கள்லாம் வேறு ஊருக்கு போயிடுச்சு, தம்பியும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அதனால் சின்ன கேக்காக சும்மா ஒரு 100 கிராம் ரவா எடுத்து வீட்டில் உள்ள பொருள் வச்சு செஞ்சாச்சு. பன்னு மாதிரி இருக்குது பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. இது மேலே வந்து நான் பாதம் இது பண்ணி சீவி போட்டிருக்கேன். எப்படி பன்னு மாதிரி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா பால் வாசமாக சூப்பராக நல்லா இருக்கும். இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.